உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஆவரேஜா திமுக காரனோட அராஜகம் அண்ணா திமுக அராஜகத்தை விட நாலு மடங்கு அதிகம். Behave like monsters, பிசாசு மாதிரி நடந்துப்பானுங்க கட்சிக்காரன். பத்து வருஷம் அதிகாரத்துல இல்லாம வராங்க. அந்த ரெண்டாவது நாளே ஒருத்தன் என்ன பண்ணான், அம்மா உணவகத்தை போய் அடிச்சு வருஷம். இது இது என்ன புத்தி இது? நான் கேட்கறேன். நீங்க அதை செஞ்சிடுறீங்க, செஞ்ச பிறகு நீ அவனை புடிச்சு உள்ள போட்டு குண்டாஸ்ல போட்டு அதை சீரமைச்சு பண்ணா கூட அந்த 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 பேரு பேரு தானே. பிஜேபி திமுக தவிர மற்ற கட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா மெகா அலையன்ஸ் ஒண்ணு கலைஞர் வச்சாரு. பாத்தீங்கன்னா நாயுடு கட்சி, கோனார் கட்சி, யாதவா கட்சி, புள்ளமார் கட்சி, முதலியார் கட்சி, வன்னியர் கட்சி, எல்லா கட்சியும் இருக்குது. எல்லாம் சைபர். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி குத்தாரு. அதுல சில பேர் எட்டு சீட்டு வாங்கணும்னா ரெண்டு சீட்டு திரும்ப குத்துட்டான், ஆள் இல்லை நிக்கிறது. இந்த கூத்தெல்லாம் நடந்தது.
கலைஞருக்கு.
அதாவது இப்ப எல்லாம் அடிக்கடி வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அலையன்ஸை உடச்சிட்டு ஓடுறானுங்கல்ல, அப்ப எப்படி இந்த தலைகீழ் நடந்தது. அவன் ஆறு சீட்டு கேட்டா அவர் எட்டு சீட்டு தான் வச்சுக்கோன்னு கொடுப்பாரு. அவன் என்ன பண்ணுவான், நிக்க முடியல தலைவர், இந்த ரெண்டு சீட்டை நீ வச்சுக்கோ தலைவர்ன்னுவான். அது என்னமோ அவர் ஜாதகம். நல்லா ஞாபகம் இருக்காது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு நவம்பர் மே பதிமூணு திரும்பி இப்படி கேட்கிற உட்காந்துருந்தேன், என்ன தப்பு பண்ண அப்படின்னாரு. ஏன் பணப்புழக்கம்ன்றாங்களே ஒருத்தன், அதெல்லாம் இனிமே நிறைய இருக்கும், பணப்புழக்கம்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னாரு. ஓடிச்சது. அந்த அம்மா அந்த அம்மா ஜாதகத்தை பாருங்க, எம்எல்ஏவே இல்ல, ரிசல்ட் வந்து அடுத்த நாள் சிஎம் ஆயிட்டாங்க அந்த அம்மா, எம்எல்ஏவா இல்லாம.
ம்
ஆனா இவங்க கேஸ் போட்டாங்க, திமுகல கேஸ் போட்டு மே பதினாலு அந்த அம்மா சிஎம், பதிமூணு ரிசல்ட் பதினாலு சிஎம், எம்எல்ஏவே இல்லை. எம்எல்ஏ இல்லாதவங்க சிஎம் ஆக முடியாதுன்னு திமுக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணு எம்எல்ஏவா இல்லாத ஒருவர் முதலமைச்சராக பதவி ஏற்க முடியாதுன்னு அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு கொடுத்து அந்த அம்மா பதவி காலியாகி அந்த டான்சி வழக்குல மேல்முறையீடுல டிசம்பர்ல ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரியில ஆண்டிப்பட்டியில ஜெயிச்சு எம்எல்ஏ.
அதுதான் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த காலம்.
ஆஹ் ஆமா, அந்த அஞ்சு மாசம் தான் ஓபிஎஸ் முதலமைச்சர் இருக்காருன்றது நமக்கு அப்பதான் தெரியும், உலகத்துக்கு தெரிஞ்ச நாள் அது.
ஓபிஎஸ் ஒருத்தர் இருக்காருன்னு நமக்கு இந்த உலகத்துக்கு தெரிய வந்த நாள் அது.
ஏன்னா என்னோட கொஸ்டின் என்னன்னா வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு கிளம்புறீங்க, பட் பிரதான எதிர்கட்சி தலைவர் போட்டியிலே இல்ல, இது என்ன போட்டி? அப்ப இது என்ன சண்டை? எதிரி சமமா இருக்கணும். பிரதான எதிர்கட்சி தலைவர் தேர்தலில் போட்டி போடாமல் போவது ஜனநாயகத்துக்கு நல்லதான்னு இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு நானா அரசாங்க நலத்தை வாங்க சொன்னேன் அப்படின்னாரு. பட் தோத்துட்டாரு அவர் அந்த எலெக்ஷன்ல. அதுக்கு பிறகு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி ஒண்ணு டான்சி நலத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு ஒரு அற்புதமான ஜட்ஜ்மெண்ட் வந்தது மெட்ராஸ் ஹைகோர்ட். அந்த அற்புதமான ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டு கரெக்ட்னு ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு உறுதிப்படுத்தின அற்புதமான அதி அற்புதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இந்திய ஜனநாயகத்துக்கு கிடைச்சது. இதெல்லாம் நடந்தது. அரசாங்க நலத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி அது அதிசயம்.
அது அதிசயம்.
ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு முரசொலி மாறன் இறந்த அடுத்த நாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அரசாங்க நிலத்தை jayalalitha வாங்கினது அது நல்ல ஜட்ஜ்மெண்ட், தப்பு தான். ஆனா உங்க மனசாட்சியின் முடிவுக்கே நாங்கள் விட்டு விடுகிறோம், நிலத்தை திரும்ப கொடுத்துருங்க. நாங்க ஜெயலலிதாவின் விடுதலையை எதிர்த்து திமுகவோ உச்ச நீதிமன்றத்திடம் முறையிட்டது, உச்ச நீதிமன்றமோ ஜெயலலிதாவின் மனசாட்சியிடம் முறையிட்டது. இந்த இந்த அற்புதத்தெல்லாம் இந்தியா பார்த்ததுங்க. அரசாங்க நிலத்தை வாங்கினது தப்பு தான், ஆனா திரு உங்க மனசாட்சியின் முடிவுக்கே விட்டுறோம், திரும்ப கொடுத்துருங்க. நாங்க அப்புறமா அந்த அம்மா சரி போனா போது நான் கொடுக்குறேன் வாங்கிக்கிறேன்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சரவணன்,
ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் முடிவுகள் அப்படின்றது அது ஒரு வேறொரு விதமாக இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த சம்பவங்கள், அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் முடிவுகள் சொன்ன விஷயம், ஏன்னா அந்த ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி திமுகவினரால் பொதுவாகவே பேசப்படுவது உண்டு. பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஆட்சி அப்படின்னு நீங்க கூட சில விஷயங்கள் சொல்லிருங்க. கருணாநிதி அவர்கள் சொல்லும்போது நான் என்னையா தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்டாங்கலாம் சொல்லி, ஆனாலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆஹ் கவர்ச்சிகரமான திட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா இருந்தாலுமே கூட எதனால அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு? ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த முடிவுகள் ஏன் மாற்றம்?
அது ஒரு தீவிரமான ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா தோத்ததை பத்தி பெரிய ஆய்வெல்லாம் தேவையில்லை, உள்ளங்கை கண்ணாடி தெரியும். ரெண்டாயிரத்தி ஒண்ணு, அதாவது தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறை பார்த்துட்டு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பார்த்த பிறகும் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க அப்படின்றது, அதுவும் தொண்ணூத்தாறுல தூக்கி அடித்த ஜெயலலிதாவுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவரே நிற்பதற்கு தடை ஏற்பட்டது. ஏன்னா கன்விக்ஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஆமா,
டான்சி வழக்குலையும் இன்னொரு வழக்குலையும் அவங்களுக்கு ஓராண்டு தலா ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால அவங்களால எலெக்ஷன்ல நிற்க முடியல.
ஆனா அவங்க வேணும்னே நாலு இடத்துல போட்டு
டிஸ்குவாலிஃபைடு. வேணும் நாலு தொகுதியில போட்டது, ரெண்டு தொகுதிக்கு மேல போட்டா ஆட்டோமேட்டிக்கா டிஸ்மிஸ் ஆகும். தான் டிஸ்மிஸ் ஆனது காரணம் தன்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது காரணம் நாலு தொகுதிகளை போட்டி போட்டதுன்றது மக்கள் மத்தியில பதியணும். தான் கன்விக்ஷனால டிஸ்குவாலிஃபை ஆகலன்னு பதிய வரணுன்ற ஒரு அற்பத்தனமான எண்ணத்தால் அது நடந்தது.
அப்படி அப்படி யோசிச்சாங்களா? அதை
அப்படிதான் யோசிச்சாங்க. நாலு தொகுதியில போய் போட்டாங்க.
இல்ல மக்கள் அதை அப்படி ஏத்துக்கிட்டாங்க.
மக்கள் அப்படி எடுத்துக்கல. மக்கள் வந்து கன்விக்ஷனால தான் போட்டுன்னு தெரியும். ஆனாலும் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு, அதிமுக ஓட்டு போட்டாங்க. எப்படின்னா அந்த அம்மா ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணாங்க. எந்த மூப்பனார் வந்து ஜெயலலிதாவோட ஊழல் பிடிக்காம காங்கிரஸ் கட்சி ஜெயலலிதாவோட போன காரணத்துக்காக தன்னுடைய தாய் சா தாய் வீடான காங்கிரஸ்ல இருந்து வெளியில போனாரோ, அதே மூப்பனார் தமாக பிறப்பதற்கு தமிழ் மாநில காங்கிரஸோட ஜனனத்துக்கு பிறப்புக்கு காரணமான ஜெயலலிதாவோட போய் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சேர்ந்தார்.
அது ஒரு தீவிரமான யோசனைக்கு பிறகுதான் அதை ஒரு
மிகப்பெரிய முப்பத்தி ரெண்டு நாள் பிரசவ வேதனை அனுபவித்தார். சத்தியமூர்த்தி பவன் காங்கிரஸ் தலைமை அன்றைய தமாக தலைமை அலுவலகம், இன்றைய காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் தினமும் வரும்பொழுது காலையில செய்தியாளர்களை கூட்டாக அழைத்து பேசுவார், தனித்தனியாக அழைத்து பேசுவார். முப்பத்தி ரெண்டு நாட்கள் பிரசவ வேதனையை அனுபவித்தார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. முப்பத்தி ரெண்டு நாட்கள் அவருடைய அந்த தயக்கத்துக்கு, பெரிய வேதனைக்கு பிறகு, குழப்பத்துக்கு பிறகு அவர் ஜெயலலிதாவுடன் போய் சந்திச்ச அதிமுக அலையன்ஸ் கையெழுத்தானப்ப தினமணியோட தலைப்பு செய்தி எனக்கு நன்றாக நினைப்பிருக்கிறது. தலைப்பு முடிவுக்கு வந்தது முப்பத்தி ரெண்டு நாள் குழப்பம், முடிவுக்கு வந்தது முப்பத்தி ரெண்டு நாள் குழப்பம். சோ அது அவருக்கு ஒரு பெரிய டிசிஷன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் தொண்ணூத்தி எட்டு ஆறு தொண்ணூத்தி எட்டு திமுக அலையன்ஸ்ல இருக்காரு. திமுக வாஜ்பாயோட ஆதரிச்சு தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு ஓட்டுல ஜெயலலிதா கவுத்தப்ப போய் சேர்ந்ததுனால அவருக்கு திமுக கூட்டணியை விட்டு வெளியில வராரு. தொண்ணூத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் தனியா நிற்கிறார். அப்பதான் திருமாவளவனையும் கிருஷ்ணசாமியும் கூட சேர்த்துக்கிட்டு அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. தமாக படுதோல்வியை சந்திக்குது. காங்கிரஸ் ஜெயலலிதாவோட போய் சில இடங்களை வெற்றி பெறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பெரும் குழப்பம். தனியா நின்னா வாஷ் அவுட், திமுக போக முடியாது, ஏன்னா பிஜேபி இருக்குது. அப்ப ஒரே ஆப்ஷன் ஜெயலலிதாவோட போறதும். அந்த முடிவை எடுக்கிறாரு.
Okay
எடுத்துட்டு ஆனா மெகா அலையன்ஸை ஜெயலலிதா ஃபார்ம் பண்றாங்க. காங்கிரஸ், திமுக, சாரி அதிமுக தமாக கூட்டணி, காங்கிரஸ், ரெண்டு இடதுசாரிகள், பாட்டாளி மக்கள் கட்சி. நூத்தி நாற்பத்தோரு இடங்கள்ல தான் வந்து அண்ணா திமுக போட்டி போட்டது.
okay
மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு இடங்கள் தொண்ணூத்தி ஏழு இடங்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டன.
okay ஓகே
ஆனா நூத்தி நாற்பது ஜெயலலிதா போட்டி போட முடியல, டிஸ்குவாலிஃபைடு.
ஆனாலும் நூத்தி நாற்பத்தி ஒரு இடங்கள் அதிமுக போட்டி போட்டது.
அதிமுக போட்டி போடுது, ஜெயலலிதா டிஸ்குவாலிஃபைடு. நாலு தொகுதியிலையும் அவங்களோட நாமினேஷன்ஸ் ரிஜெக்டட். நூத்தி நாற்பத்தோரு இடத்துல போட்டி போட்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க.
ஒன் தேர்ட்டி டூ வந்துடுறாங்க.
One thirty two one one eight is the magic mark.
Okay,
Contest பண்ணது ஒன் ஃபார்ட்டி ஒன், பட் ஜெயிச்சது ஒன் தேர்ட்டி டூ. ஸ்வீப் பண்ணிட்டு வருது. அந்த
அது அப்போ அலைன்ஸோடைய வேல்யூ தான் அதுக்கு அங்க ஒர்க் ஆயிருக்கு.
அலைன்ஸோட வேல்யூ ஒரு முக்கியமானது. பட் என்ன இருந்தாலும் திமுக வந்து அப்ப முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்குது.
அதுதான் நீங்க நீங்க சொல்லும் போதே சொல்றீங்க பெரிய அளவுக்கு உதாரணம் சொல்லணும்னா கோளாறு இல்லாத ஒரு ஆட்சி அப்படி.
கோளாறு இல்லாத ஆட்சின்றது நம்ம அறிவுஜீவிகள் படித்தவர்கள் சொல்றோம், மக்கள் அதை ஏத்துக்கல. அதனாலதானே அவங்க ஓட்டை மாத்தி குத்திருக்காங்க.
ஆ
சரி, தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா மேல இருந்த அந்த வெறுப்பு, கோபம் கலைஞர் மேல இல்ல.
அப்போ ஒருவேளை அதோட கம்பேரிசன் தான் இந்த தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்னா.
அது இல்ல, அதாவது ஜெயலலிதா மேல தொண்ணூத்தி ஆறுல இருந்த கோபம், வெறுப்பு, ஒழிஞ்சா போதுன்ற அந்த ஒரு எரிச்சல், சாபம், அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் மேல இல்ல.
ஓகே
ஒழிஞ்சா போதும், திமுக மட்டும் ஒழிஞ்சா போதுன்ற எண்ணம் இல்ல.
ஓகே ஓகே
என்னால அதை உறுதியா சொல்ல முடியும். ஒரு மாற்றம் வரட்டும், சரி, இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அந்த அம்மாக்கு. ஒழிஞ்சே போகணும்னு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதாக்கு எதிராக குத்துன மாதிரி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞருக்கு திமுக எதிராக குத்தல. அவரும் அப்படிப்பட்ட தவறுகளை செய்யல. இந்த மனசாட்சியோட பேசணும்.
அவர் தவறுகள் செய்யலைன்னா கூட என்ன மாதிரியான நன்மைகள் அந்த ஆட்சியில நடந்தது சார்? அந்த ரெண்டாயிரத்தி
இல்லைங்க, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்ததுங்க.
ஓகே
டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எல்லாம் நடந்தது. இந்த உழவர் சந்தை மாதிரியான திட்டங்கள் வந்தது. நிறைய சுய உதவி குழுக்கள் வந்தது. அவங்க என்ன ப்ராப்ளம் அங்க நிறைய அவங்க காலகாலமா இன்னைக்கும் ஸ்டாலின் அதை அனுபவிக்கிறாரு. அதாவது என்னன்னா, அங்க தலைமையில இருக்கவங்க நிறைய நல்லது செய்வாங்க, அது இல்ல மாற்று கருத்தே இல்லை. கீழே கட்சிக்காரனோட அராஜகம் இருக்குல்ல, அது ஆவரேஜா ஒரு திமுக காரனோட அராஜகம் முத்திரை.
ஓகே ஒரு முத்திரை
ஆவரேஜா திமுக காரனோட அராஜகம் அண்ணா திமுக அராஜகத்தை விட நாலு மடங்கு அதிகம். Behave like monsters, பிசாசு மாதிரி நடந்துப்பானுங்க கட்சிக்காரன்.
okay
இந்த பத்து வருஷம் அதிகாரத்துல இல்லாம வராங்க. அந்த ரெண்டாவது நாளே ஒருத்தன் என்ன பண்ணான், அம்மா உணவகத்தை போய் அடிச்சு வருஷம். இது இது என்ன புத்தி இது? நான் கேட்கறேன், நீங்க அதை செஞ்சிடுறீங்க, செஞ்ச பிறகு நீ அவனை புடிச்சு உள்ள போட்டு குண்டாஸ்ல போட்டு அதை சீரமைச்சு பண்ணா கூட அந்த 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 பேரு பேரு தானே. அதாவது திமுக அதிகாரத்துக்கு வந்தானே அராஜகம் பண்ணுவாண்டான்ற அந்த அந்த காலகாலமா ஊறி போயிருக்க எண்ணத்தை வலுப்படுத்துற மாதிரி ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதான்ற மாதிரி வந்த உடனே ரெண்டாவது நாளே போய் அம்மா உணவை தச்சு உடைக்கிறான்னா என்ன புத்தி அது? சோ அந்த அந்த தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு பக்கம் நலத்திட்ட உதவிகள்லாம் பிரமாதமா போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எவ்வளவு முதலீடுகள் வந்ததுங்க. ஃபோர்டு கம்பெனி அப்பதான் வந்தது, ஹூண்டாய் கம்பெனி அப்பதான் வந்தது. எனக்கு நன்றாக நினைவு இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பதுல ஃபோர்டு கம்பெனியோட அந்த ஆரம்ப கட்ட விழாவுக்கு நான் போயிருந்தேன். இப்ப நான் ஏஎன்எல்ல இருந்தேன், இங்க அழைச்சிட்டு போயிருந்தேன். அவ்வளவு பெரிய ஒரு முதலீடுகள் வந்து நம்ம மாநிலத்துக்கு வருது. சென்னையை சுத்தி வந்து டெட்ராய்ட், மினி டெட்ராய்ட், எல்லா தொழிற்சாலைகளுக்கான முதலீடுகள் கிட்டத்தட்ட அப்பதான் உங்களுக்கு போடப்பட்டது.
ம்
அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் அனந்தகிருஷ்ணன் மாதிரியான கல்வியாளர்கள் மூலம் தமிழ் இணைய கல்வி, கம்ப்யூட்டர் எஜுகேஷனுக்கான முதலீடுகள் போடப்படுது. மலேசியால பெரிய மாநாடுகள் நடந்தது. ஒரு நல்ல கவர்மெண்ட்டுங்க அது. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வந்து it's good government. சில குறைகள் இருந்தாலும் கட்சிக்காரன் கீழே அராஜகம் பண்ணி கெடுக்கிறான்.
அதுதான் பெரிய பிரச்சனை.
அது ஒரு பெரிய விஷயம் கார்த்தி.
அது
அது வந்து ஒரு கீழ்மட்டத்துல வந்து இவனுங்க பண்ற அராஜகம் இருக்கு பாத்தீங்கன்னா
அதாவது அது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சிருக்கு. அது
தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குது. கீழே வந்து அரசாங்கம் மேல இருக்கவங்க என்ன பண்ணாலும் கீழே இருக்கவங்க என்ன போய் அவன் லைஃபை கெடுக்கிற மாதிரியான அடிதடில் சண்டை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கிறது, லோக்கல் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து, காமன் மேனை அஃபெக்ட் பண்றது. நீங்க மேல் மட்டத்துல திருடிட்டு போனீங்கன்னா தெரிய போறது இல்லை. கீழ்மட்டத்துல வந்து அடி வயித்துல அடிக்கிற மாதிரி அரை கிரவுண்ட்ல ஒருத்தன் வீடு கட்டுறானா அங்க போய் நின்னுங்கன்னு தகராறு பண்ணி காசு கொடுன்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுல வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல கிளான் கிராப், தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து கீழ்மட்டத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் பெரிய அளவுல வந்தது. பிளஸ் பிஜேபியோட அவர் போய் சேர்ந்தது. அது சிறுபான்மையினரை அவர் பக்கத்துல இருந்து, அது ரொம்ப முக்கியமான சிறுபான்மையினரை அவர்கிட்ட இருந்து மொத்தமா விளக்கிடுச்சு.
ஓகே.
நீ எனக்கு நலத்திட்ட உதவிகளும் வேணாம், வெங்காயமும் வேணாம், பிஜேபி பாபர் மசூதியை இடிச்ச பிறகு நீ பிஜேபியோட போய் சேர்ந்திருக்க, என்டிஏக்குள்ள நாங்க இருக்கோம், அவங்களும் இருக்காங்க, நாங்க பிஜேபியோட டைரக்டா இல்லைன்னு ஆயிரம் கதை அளந்தாலும்
அந்த நேரம் அந்த நேரம் தானே கோவை குண்டு வெடிப்பு. அந்த
அந்த நேரம் தான் கோவை குண்டு வெடிப்பு தொண்ணூத்தி எட்டுல.
நீங்க நேரடியா போய் அந்த
ஆமா, நான் போய் அடுத்த நாள் போய் பார்த்து கவர் பண்ண ஏஎன்எல் இருக்கும்போது தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்தில் தொண்ணூத்தெட்டு மக்களவைத் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும்போது கோவை குண்டு வெடிப்பு. அதுல ஒரு பக்கம் வந்து சிறுபான்மையின பாதி அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள் என்பதால வந்து அவங்கள சிறையில போட வேண்டிய நிர்பந்தம் அரசுக்கு வருது. அப்ப ஒரு பக்கம் முஸ்லிம்ஸ் ஓட்டும் மொத்தமா காலி, கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு பிஜேபியோட போனதால போச்சு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல it is a good government என்னை பொறுத்த வரைக்கும். தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு மோசமான கவர்மெண்ட். ஏன்னா வந்து நான் என்ன தப்பு பண்ண நீங்க சொன்னா என்ன தப்பு பண்ணலன்னு நம்ம கேட்கற அளவுக்கு கலைஞர் பண்ணிட்டு போனாரு. ஆனா தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வந்து ஒரு நல்ல அரசை தான் அவர் கொடுத்தாரு.
அந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னாலும் எதிர்கட்சியாக அதிமுக எந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபட்டார்?
ஒரு செயல்பாடு இல்லை, மொத்தமே நாலு பேர்.
ஏன்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறுல கலைஞர் கலைஞர் அவருமே கடைசி அவரு தான் வந்து அறுவடை பண்றாரு போது அப்போ அதிமுக என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சாங்க?
ஆமா, இல்ல இல்ல அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறு அஞ்சு வருஷமும் வந்து அவங்களுக்கு பார்லிமெண்ட் ரெப்ரசன்டேஷன் ஜீரோ, அசம்பிளில ஒன்னே ஒண்ணு.
இல்ல.
ஆனா இவங்களுக்கு எப்படின்னா தொண்ணூத்தி ஆறுல படுதோல்வி அடைகிறாங்க.
ம்
ஆனா பதினெட்டே மாசத்துல தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரியில ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட் கவுத்துட்டு வந்தப்ப பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிடறாங்க, உயிர் பெற்றுறாங்க.
ம்
அதை வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஓட்டுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது எலெக்ஷன்ல பன்னெண்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க.
ம் பார்லிமெண்ட்.
ஸோ பார்லிமெண்ட்ல.
ஓகே.
ஸோ அந்த அஞ்சு வருஷத்துல வந்து ஒரு மூன்றரை வருஷம் உங்களுக்கு பார்லிமெண்ட்ல நல்ல ரெப்ரசன்டேஷன் இருந்தது. அதனால வந்து மத்தியில வந்து உங்களுக்கு செல்வாக்கு இருந்தது. மாநிலத்திலையும் வந்து உங்களுக்கு அதிகார செல்வாக்கு கூட ஆரம்பிச்சது. பெரிய அளவுல ஆன்டி கவர்மெண்ட் ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணாட்டியும் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல திமுக கையேறு நிலையில பார்லிமெண்ட்ல ஜீரோ ரெப்ரசன்டேஷன் இருந்த மாதிரி இவங்க இல்ல.
இல்ல.
முதல் ஒன்றரை வருஷத்துல முடிஞ்சும் கடைசி மூன்றரை வருஷம் வந்து இவங்களுக்கு வந்து குட் ரெப்ரசன்டேஷன், பார்லிமெண்ட்ல ஒரு நல்ல பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு கிடைச்சது. அதனால வந்து யார் ஆண்டானோ இவங்களை இவங்களை ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு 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 வாய்ஸ் அவங்களுக்கு வந்துடுச்சு அவங்களுக்கு. அதெல்லாம் இருந்தது. பட் கீழ்மட்டத்துல கலைஞரோட பெரிய தவறுன்றது பிஜேபியோட சேர்ந்தது. இந்த அராஜகன்றதை விட தாண்டி பிஜேபியோட சேர்ந்தது சிறுபான்மையின மக்கள் வாக்குகள் அவரிடம் வந்து நிரந்தரமாக பறித்தது.
ஓகே. ம்.
கம்ப்ளீட்டா என்மாசா போச்சு. இன்ஃபேக்ட் அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் அலையன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கேலி கூத்தா இருக்கும். ஒரே ஒரு கட்சி கூட்டணியில இருக்கு பாஜக. அதை தாண்டி எல்லா ஜாதி கட்சி,
சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே ஜாதி கட்சி.
சின்ன சின்ன கட்சி இல்ல, ஜாதி கட்சி, முதலியார் கட்சி, யாதவ கட்சி, நாயுடு கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி. அப்ப ஒரு கட்டத்துல முரசொலி மாறன் வெறுத்துட்டு நான் அரசியல் விட்டு விலகிறேன்னு போயிட்டாரு. அப்போ ஒரு அந்த கூத்தெல்லாம் நடந்தது.
ஓகே.
முரசொலி மாறன் அரசியல் இருந்து விலகினார்னு சொன்னாங்க. ஏன்னா கலைஞரோட நின்னது பூரா ஜாதி கட்சி, கம்ப்ளீட்டா ஜாதி கட்சி. ஏன்னா வைகோவை வெளியே துரத்தி விட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் கட்சி நிமிஷத்துல ஒண்ணு கலைஞர் தூக்கி போடுவாரு, இல்ல அம்மா தூக்கி வெளில போடுவாங்கல்ல.
அந்த தடவை அவரே தானே கலைஞர் தூக்கி
இல்ல கலைஞர் தூக்கி வெளில போட்டாரு. ஆமா, கலைஞர் தூக்கி வெளில போட்டாரு. அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தனியா நின்று தோத்தாரு வழக்கம் போல. அப்ப கூட நின்றதுன்னா பிஜேபி. பிஜேபி திமுக தவிர மற்ற கட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா மெகா அலையன்ஸ் ஒண்ணு கலைஞர் வச்சாரு. பாத்தீங்கன்னா நாயுடு கட்சி, கோனார் கட்சி, யாதவா கட்சி, புள்ளமார் கட்சி, முதலியார் கட்சி, வன்னியர் கட்சி, எல்லா கட்சியும் இருக்குது. எல்லாம் சைபர். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி குத்தாரு. அதுல சில பேர் எட்டு சீட்டு வாங்கினோம்னா ரெண்டு சீட்டு திரும்ப குத்துட்டான், ஆள் இல்லை நிக்கிறது. இந்த கூத்தெல்லாம் நடந்தது.
கலைஞருக்கு
அதாவது இப்ப எல்லாம் அடிக்கடி வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அலையன்ஸை உடச்சிட்டு ஓடுறானுங்கல்ல, அப்ப எப்படி தலைகீழ் நடந்தது. அவன் ஆறு சீட்டு கேட்டா அவர் எட்டு சீட்டு தான் வச்சுக்கோன்னு கொடுப்பாரு. அவன் என்ன பண்ணுவான், நிக்க முடியல தலைவர், இந்த ரெண்டு சீட்டை நீ வச்சுக்கோ தலைவர்ன்னுவான். இது இதெல்லாம் நடந்தது. அப்ப அது இதெல்லாம் வரலாறு சொல்லுவான்.
இதெல்லாம் வரலாறு சொல்லட்டு.
அப்ப இவர் எட்டு சீட்டு யாரோ ஒரு கட்சிங்க, அவன் நல்லா மறந்து போச்சு எனக்கு, ஓடி போச்சு இருபத்தஞ்சு வருஷம். அவனுக்கு எட்டு சீட்டு கொடுக்குறாரு. அவன் தலைவரே எனக்கு ஆறு போதியோ வச்சுக்க, ரெண்டுக்கு ஆள் இல்லை தலைவர் குத்து. இந்த கூத்தெல்லாம் நடந்தது. ஃபுல்லா ஜாதி கட்சிங்களா வச்சு நின்னாரு. சைபரா போச்சு அது அந்த கட்சியில. இந்த தொண்ணூத்தி ஆறுல வந்து அதாவது ரெண்டு வருஷம் அது எம் தொண்ணூத்தி ஒண்ணுல டிஸ்மிஸ் ஆகி எண்பத்தி ஒன்பதுல பதிமூணு வருஷம் வனவாசத்துக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல வந்து ரெண்டு வருஷம் தான் ஆள முடிஞ்சது. அப்புறம் அஞ்சு வருஷம் வனவாசம், மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷத்துல நல்லா தான் பண்ணாரு அவரு. அது என்னமோ அவர் ஜாதகம் நல்லா ஞாபகம் இருக்காது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு நவம்பர் மே பதிமூணு திரும்பி இப்படி கேட்கிற உட்காந்துருந்தேன், என்ன தப்பு பண்ண அப்படின்னாரு. ஏன் பணப்புழக்கம்ன்றாங்களே ஒருத்தன், அதெல்லாம் இனிமே நிறைய இருக்கும், பணப்புழக்கம்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னாரு. ஓடிச்சு அது. அந்த அம்மா அந்த அம்மா ஜாதகத்தை பாருங்க, எம்எல்ஏவே இல்ல, ரிசல்ட் வந்து அடுத்த நாள் சிஎம் ஆயிட்டாங்க அந்த அம்மா, எம்எல்ஏவா இல்லாம.
ம்
ஆனா இவங்க கேஸ் போட்டாங்க, திமுகல கேஸ் போட்டு மே பதினாலு அந்த அம்மா சிஎம், பதிமூணு ரிசல்ட் பதினாலு சிஎம், எம்எல்ஏவே இல்லை. எம்எல்ஏ இல்லாதவங்க சிஎம் ஆக முடியாதுன்னு திமுக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்னு எம்எல்ஏவா இல்லாத ஒருவர் முதலமைச்சராக பதவி ஏற்க முடியாதுன்னு அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு கொடுத்து அந்த அம்மா பதவி காலியாகி அந்த டான்சி வழக்குல மேல்முறையீடுல டிசம்பர்ல ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரியில ஆண்டிப்பட்டியில ஜெயிச்சு எம்எல்ஏ.
அதுதான் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த காலம்.
ஆஹ் ஆமா, அந்த அஞ்சு மாசம் தான் ஓபிஎஸ் முதலமைச்சர் இருக்காருன்றது நமக்கு அப்பதான் தெரியும், இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச நாள் அது.
ஓபிஎஸ் ஒருத்தர் இருக்காருன்னு நமக்கு இந்த உலகத்துக்கு தெரிய வந்த நாள் அது.
செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச நாள். ராஜ்பவன்ல ஏழே முக்கால் மணிக்கு அவங்க பதவி ஏற்றது. அதனாலதான் ராஜ்பவன்ல பதவி ஏத்தா ராசி இல்லைன்னு வந்தது. ஏன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில பதவி ஏத்தாதான் ராசி. தொண்ணூத்தொன்னுல பதவி ஏத்தாங்க ராசி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அவசர அவசரமா போட வேண்டியிருந்தது. ஏன்னா திமுக நம்ம ஸ்டே வாங்கிடுவான்ட்டு போய் போய் போட்டாங்க. செக்ரட்டேரியட்ல ராஜ்பவன்ல பதவி ஏத்தாச்சு. பதவி ஏத்துட்டு அதுக்கு பிறகு அந்த ராசி இல்லைன்ட்டு தான். அதுக்கு பிறகுலாம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் இதுல நம்ம இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபம் தான்.
ஆ
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நூற்றாண்டு விழா மண்டபம் தான். அவரு பதவி ஏற்றதெல்லாம் ராஜ்பவன்.
ஓகே.
ஓபிஎஸ் மூணு தடவை பதவி ஏற்றார். ரெண்டாயிரத்தி ஒண்ணு
இல்ல சார், அது தெரிஞ்சு நடக்கிறது தானே.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதவி ஏத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவி ஏத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த அம்மா இறந்தப்பையும் பதவி ஏத்தார். மூணுமே அவர் ராஜ்பவன்ல தான் பதவி ஏத்தாரு.
இல்ல ரெண்டு தடவை தெரிஞ்சு பதவி ஏத்திருப்பாரு.
ஒரு தடவை இறந்த பிறகு பதவி ஏத்தார்.
அது அந்த இறந்த பிறகு அவருக்கு தெரியாது இதுக்கப்புறம் இப்படி ஆக போகுது,
தெரியாது இதுக்கப்புறம் இப்படி ஆக போகுது அப்படின்னு.
நம்ம தர்மயுத்தம்னு ஒண்ணு பெருசா ஒண்ணு பண்ண.
ஆனா பாவம் மூணு தடவை சிஎம் ஆயிட்டா இன்னைக்கு எங்கேயுமே போறதுன்னு தெரியாம மோஷன் கிடக்குறாரு அவரு.
ஆனா இந்த இதுல ஸ்வீப் பண்ணதுன்றது எப்படி சார்? இவங்க அப்ப என்ன மாதிரியான ஒரு மனநிலை திமுகவுக்கு? ஏன்னா இவங்க sweep, AIADMK sweep one thirty டூன்றீங்க, இவங்க வந்து தேர்ட்டி டூ.
ஆமா, நூத்தி நாற்பத்தொன்னு நின்று நூத்தி முப்பத்தி ரெண்டுன்றது ஸ்ட்ரைக் ரேட் வந்து நைன்டி பர்சன்ட்.
ம்
இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அவரு கூட்டணியா இல்லைங்க. அது வந்து பிஜேபியோட போனது. அவரோட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கான முஸ்லிம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள விலக்கிடுச்சு, கம்ப்ளீட்டா விலக்கிடுச்சு. அவர் தெரிஞ்சதான் பண்ணாரு. பிஜேபி இருந்தாதான் ப்ரொடெக்ஷன். ஏன்னா இந்த அம்மா அரெஸ்ட் எல்லாம் பண்றாங்க, தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அரெஸ்ட் எல்லாம் பண்ணோம்னா பிஜேபி சப்போர்ட் இல்லைன்னா இங்க நிக்க முடியாதுன்றது அவரோட எக்ஸிஸ்டன்ஸுக்கு அவர் பண்ணி தான் ஆகணும். அது அது மாதிரி ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அது ஓடிச்சு. அப்புறம் கரெக்டா வெளியில வந்தாரு. இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு வந்து அந்த அம்மா ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, நாலு தொகுதியில நின்று அவங்க நாலு தொகுதியும் ரெண்டு தொகுதிக்கு மேல நின்னா டிஸ்குவாலிஃபை ஆயிடும், ஃபார் லைஃப் டிஸ்குவாலிஃபை ஆகும் அந்த எலெக்ஷன்ல.
டிஸ்குவாலிஃபை.
ஆனா சட்டம் அவங்களுக்கு மட்டும் வளைஞ்சது. அது பிறகு அந்த அம்மா ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் நின்னாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல நின்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நின்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்னாங்க. நாலு தடவை அந்த அம்மா அதுக்கு பிறகு ஜெயிச்சாங்க. அந்த கேஸ் அதுக்கப்புறமும் கடைசியா அந்த அம்மா இறந்த பிறகுதான் முடி முடிச்சு வைக்கப்பட்டது, செத்துட்டாங்கன்றதுனால முடிக்கப்பட்டது.
ஓகே.
ஏன்னா நீங்க வந்து நாலு தொகுதிக்கு மேல நின்னா அக்செப்டே பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணாங்க, சட்டத்தை எப்படி வளைச்சாங்கன்னா, சித்தார்த்த சங்கர் ராய்னு ஒரு பெரிய வக்கீல் இருந்தார், West Bengal governor, West Bengal chief minister. அவர் இந்திரா காந்தி சிஎம் இருக்கும்போது வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர், ஆறு அடி இருப்பார் அவர் வந்து. அவரை வந்து இந்த அம்மா இந்த புவனகிரியில கண்டெஸ்ட் பண்றாங்க தொகுதியில, நாலாவது தொகுதி அது. அந்த நாமினேஷன் அக்செப்ட் பண்றதுக்கு போலிங் ஆஃபீஸர் முன்னால் ஆர்கியூ பண்றதுக்கு அவர் டெல்லியில இருந்து கூட்டின்னு வந்தாங்க.
ஓகே.
அவர் டெல்லியிலேருந்து ஃப்ளைட்ல வந்து ஏர்போர்ட்ல இறங்கி இங்கேருந்து கடலூர் புவனகிரி மாவட்டத்துக்கு கார்ல கூட்டு போறாங்க. டொம்மு டொம்முன்னு கார் போகுது, நாங்கள் பின்னாலே போறோம். ரொம்ப டொம்முன்னு போய் எல்லாம் ஆறு அடி இருப்பார் அவர். அந்த கோர்ட்டுக்குள்ள போனா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல அவர் தலை இடிக்குது மேல. அவரு இந்த மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட என்னென்னமோ அது இது தடால் புடால் ஏதோ ஏதோ சட்டம் தான் பேசுவாங்களே வக்கீலுங்க, அந்த சட்டம் இந்த சட்டம்.
ம்
அவன் எல்லாத்தையும் போட்டு கேட்டார், டிஸ்மிஸ்ட். அவருக்கு தெரியும் டிஸ்மிஸ் ஆகும்னு. அவருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அவர் ஃபீஸை வாங்கி போட்டுன்னு வந்தார், பேசினார், போனார். என்ன ஒண்ணு ரோடு மட்டும் ரொம்ப தடால் புடால் இருந்தது அவருக்கு.
அவ்வளவுதான்.
அது கூட ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துருப்பானுங்க, தெரியல நமக்கு. வந்தாரு, ஆர்கியூ பண்ணாரு, அவர் போயிட்டார். இந்த கேலி கூத்தெல்லாம் நடந்தது. நாலு தொகுதியில போய் பெட்டிஷனை போடுறது. அப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கலைஞர் வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. இந்த அம்மாவோட நாலு பெட்டிஷன்ஸும் டிஸ்மிஸ்ட். அவர் வீட்டுல இருந்து புறப்படுறாரு. நான் வந்து அப்ப போறேன் உள்ள, நான் ஏஎன்எல் இருக்கேன். அவர் வீட்டுல இருந்து அப்படி வராரு, அந்த கோபாலபுரத்து உள்ள அந்த மைக்கை போட்டு அந்த போட்டோ இருக்கு, நான் கூட காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு அந்த போட்டோவை. அப்ப வந்து நான் கேட்டேன் அவரை வந்து, தேர்தலில் பிரதான எதிர்கட்சி தலைவர் போட்டி போடாமல் போவது ஜனநாயகத்துக்கு நல்லதா, ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லையா நான் கேட்டேன். ரொம்ப அழகா பதில் சொன்னாரு. அது மைக் அப்படி போட்டு, நான் அரசாங்க நிலத்தை வாங்க சொன்னேன் அப்படின்னு. கிளாசிக்கான பதில் அது, ரொம்ப கிளாசிக்கான பதில். மைக்கை போட்டு, ஏன்னா என்னோட கொஸ்டின் என்னன்னா வந்து, நீங்க பிரச்சாரத்துக்கு கிளம்புறீங்க, பட் பிரதான எதிர்கட்சி தலைவர் போட்டியிலே இல்லை, இது என்ன போட்டி, அப்ப இது என்ன சண்டை, எதிரி சமமா இருக்கணும். பிரதான எதிர்கட்சி தலைவர் தேர்தலில் போட்டி போடாமல் போவது ஜனநாயகத்துக்கு நல்லதான்னு இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு நானா அரசாங்க நிலத்தை வாங்க சொன்னேன் அப்படின்னு. பட் தோத்துட்டாரு அவர் அந்த எலெக்ஷன்ல. அதுக்கு பிறகு. எனவே ரெண்டாயிரத்தி ஒண்ணு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா கார்த்தி, அதுக்கு பிறகு அந்த அம்மா சிஎம் ஆனோம்னா திமுக போட்ட கேஸ், எம்எல்ஏவா இல்லாத ஒருத்தர் சிஎம் எப்படி ஆக முடியும்?
ம் ம்
அப்ப ஜஸ்டிஸ் எஸ்பி பரூச்சான சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார். அவர் தலைமையில ஐந்து நீதிபதிகள் அமர்வு. ஜூன் பதி மே பதினாலு திமுக இந்த வழக்க போடுது. கோடைக்கால விடுமுறை, கோர்ட் வந்து ஜூலை ஜூலைல தான் தொடங்குது. எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி ஒன்று சுப்ரீம் கோர்ட் வந்து இது சீரியஸ் இஷ்யூ, கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வந்து இது விரைவில் விசாரிக்கும்னாங்க. அதே மாதிரி செப்டம்பர் ஆறு விசாரிக்க ஆரம்பிச்சு அஞ்சு நாள்ல விசாரணை முடிஞ்சது. செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு ஒரு வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு ஜட்ஜ்மெண்ட், பதவியேற்றது செல்லாது அப்படின்ட்டு. அப்பதான் இறங்கி ஓபிஎஸ் என்ற மனிதர் வெளி உலகுக்கு தெரிய வருகிறார். அஞ்சு மாசம் அவர். அதுக்கு பிறகு அந்த அம்மா வந்து அந்த கேஸ் இருந்தது, டான்சி கேஸோட அப்பீல் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்தது. அதை டிசம்பருக்குள்ள முடிக்கணும்னு கோர்ட் ஆர்டர் பண்ணுச்சு. அந்த பதவியேற்றது செல்லாதுன்னு சொன்ன ஆர்டர்ல அதுவும் வந்தது.
ஓகே. ம்
செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆர்டர்ல டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி ஒண்ணு டான்சி நிலத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு ஒரு அற்புதமான ஜட்ஜ்மெண்ட் வந்தது மெட்ராஸ் ஹைகோர்ட். அந்த அற்புதமான ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட் கரெக்ட்னு ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு உறுதிப்படுத்தின அற்புதமான அதி அற்புதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இந்திய ஜனநாயகத்துக்கு கிடைச்சது. இதெல்லாம் நடந்தது. அரசாங்க நிலத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி அது அதிசயம்.
அது அதிசயம்.
ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு முரசொலி மாறன் இறந்த அடுத்த நாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அரசாங்க நிலத்தை jayalalitha வாங்கினது அது நல்ல ஜட்ஜ்மெண்ட், தப்பு தான். ஆனா உங்க மனசாட்சியின் முடிவுக்கே நாங்கள் விட்டு விடுகிறோம், நிலத்தை திரும்ப கொடுத்துருங்க. நாங்க இவன் வந்து இங்க என்ன சொல்றான், ஹைகோர்ட்ல வந்து தப்பு தப்பு இல்லைங்கிறான்.
தப்பு இல்லை.
மெட்ராஸ் ஹைகோர்ட் சிங்கிள் ஜட்ஜு தப்பு இல்லைன்னு சொல்றாரு, விடுதலை பண்ணிடுறாரு. அப்பீல் போறாங்க, திமுக அப்பீலுக்கு போகுது. அப்பீலுக்கு போனோம்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பதினாலு மாசம் ரிசர்வ் பண்ணாங்க.
ம்
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. செப்டம்பர் இருபத்தி நாலு என்னமோ ரிசர்வ் பண்ணிட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு முரசொலி மாறன் இறந்த அடுத்த நாள் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வாங்கின தப்பு தான், ஆனா திரும்ப கொடுத்துருங்கன்ட்டான். அதான் அந்த புதிய கலாச்சாரம், புதிய ஜனநாயகம், புதிய கலாச்சாரம் இருக்குல்ல, அதுல ஒரு கட்டுரை எழுதியிருந்தான். அற்புதமான கட்டுரை அது. அந்த அந்த வாசகங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஜெயலலிதாவின் விடுதலையை எதிர்த்து திமுகவோ உச்சநீதிமன்றத்திடம் முறையிட்டது, உச்சநீதிமன்றமோ ஜெயலலிதாவின் மனசாட்சியிடம் முறையிட்டது. இந்த இந்த அற்புதத்தெல்லாம் இந்தியா பார்த்ததுங்க. அரசாங்க நிலத்தை வாங்கினது தப்பு தான், ஆனா திரு உங்க மனசாட்சியின் முடிவுக்கே விட்டுறோம், திரும்ப கொடுத்துருங்கண்ணா. அப்புறமா அந்த அம்மா சரி போனா போது நான் கொடுக்குறேன் வாங்கிக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜட்ஜ்மெண்ட் எலெக்ஷனோட சாராம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்எல்ஏ பதவியில் போட்டியிட முடியாத ஒருவர் நாலு முதலமைச்சர் ஆனார்.
முதலமைச்சரா ம்
அவர் கட்சி வெற்றி பெற்றது. எம்எல்ஏவாக போட்டியிட முடியாத ஒருவர் அவருடைய கட்சி நூத்தி நாற்பத்தோரு இடங்கள் போட்டிட்டு நூத்தி முப்பத்தி இடங்களை வென்றது. அவர் முதலமைச்சரானார்.
ம்
ஆனால் அப்படி முதலமைச்சரானது செல்லாது. எம்எல்ஏவா போட்டி போட தகுதி இல்லாத ஒருவர் முதலமைச்சராக முடியாது என்ற ஒரு ஒரு தீர்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்தியால இனிமேல ஆக முடியாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. So the take away of judgment, அந்த டூ தௌசண்ட் ஒன் ஜட்ஜ்மெண்ட் வந்து அதுதான் எலெக்ஷன்ஸ்.
ஓகே ஓகே
that is யாரால எம்எல்ஏவா போட்டி போட முடியாதோ அவர் இதுவா மாற முடியாது.
கண்டிப்பா சார். இதே மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள், அடுத்தடுத்த வரலாற்றுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.